ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் வேளாண் பட்ஜெட் அண்டு மத்திய பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு டிராக்டரு வாங்க மானியம் வழங்குறாங்க ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க தமிழகத்தில் எப்படி அப்ளை பண்ணலான்றதை பார்க்க போகிறோம் அதாவது ஐந்து லட்ச ரூபாய் ஒரு டிராக்டரோட விலை வந்து பார்த்தீங்கனாக்கா பத்து லட்ச ரூபான்னா ஐந்து லட்ச ரூபாய் மானியமாக கொடுக்குறாங்க அதிகபட்சம் ஐந்து லட்ச ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க ஜாக் பாட்னே சொல்லலாம் விவசாயிகளுக்கு அது எப்படி அப்ளை என்ற ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் காஞ்சிபுரத்தில் உள்ள வேளாண் கூட்டுறவு துறையில் பொறியியல் துறையும் தனியாக இருக்குது அதாவது டாக்ட்ரு வாங்குற டிபார்ட்மெண்ட்டு ட்ராக்டருக்கு அப்ளை பண்ண டிபார்ட்மெண்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன் அங்கே போய்ட்டு அந்த என்னென்ன சப்சிட்டி கொடுக்குறாங்க எந்தெந்த மிஷினுக்கு எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில் பார்த்தேன் அது ஒரு அதிகாரிகிட்டையும் கேட்டால் அந்த அதிகாரி வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அந்த ஆடியோ பதிவு பண்ணியிருக்கேன் அவர் வீடியோ எடுக்காதீங்க சார் ஆடியோ பதிவு பண்ணிங்க சார் சொன்னார் அந்த ஆடியோ பதிவு கேட்கல வாங்க பெரு விவசாயி நஞ்சையாக இருந்தால் ரெண்டரை ஏக்கர் சிறு விவசாயிக்கு நீங்கள் எழுதிக்குவோம் ரெண்டரை ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கரா அதுக்கு மேலே பேரு அதுக்கு மேலே போனாலும் அஞ்சு ஏக்கருக்கு மேலே போனாலே சிறு ஓகே நஞ்சையில் ரெண்டரை மேலே சார் இதாங்க சார் ஓகே சார் இப்போ வந்து அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பத்து லட்சா டிராக்டர்னு வச்சுக்கோங்க ஃபிஃப்டி பெர்சென்ட் அப்படின்னா அஞ்சு லட்ச மானியம் அப்படின்னு எடுத்துக்காது கவர்மெண்ட் வந்து நாலு லட்சத்தி சொச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க அந்த ரேட்டு தான் நமக்கு மானியத்தை புரியல சார் எப்படி கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுது ஒன்பது பத்து லட்சம் ஓகேங்களா இப்போ வந்து அம்பது சதவீதம் மானியம் சொல்றோம் அம்பது மானியம்னு மானியம் சொல்லும்போது இப்ப அந்த கம்பெனிக்கு வந்து மேக்சிமம்மா இவ்ளோ தான் நாலு லட்சத்தி எழுவத்தி எட்டாயிரம் தான் சப்சிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுவத்தெட்டாயிரம் தான் மானியமா இருக்கும் நாம வந்து அஞ்சு லட்சமா எடுத்துக்க கூடாது மிக வெரிஸ் லெஸ் அத அததான் நம்ம மாநிலத்துல எடுத்துக்கிறோம் அது ஒரு கண்டிஷன் இருக்கு அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண அத்தரைஸ்டு கம்பெனியில் தான் நம்ம வந்து டிராக்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம் சார் அது எங்கே சார் நம்ம என்னென்ன சார் சொல்லுவோம் டாஃபே டிராக்டரு ஜான்டி டிராக்டரு சாமி டிராக்டரு எஸ்பாக்ஸ் டிராக்டரு இதெல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவ் மகேந்திரா சார் மகேந்திரா வரும் மகேந்திரா வரும் சார் இப்போ ஆர்வல் தான் போயிட்டு இருக்கீங்க சார் ஆர்வல் தான் டாஃபே டாஃபே சரி இப்போ இது நான் வாங்கணுன்னா என்ன சொல்கிறேன் இந்த அப்ளிகேஷன் கொடுத்துட்டு போனால் அப்ளிகேஷன் கொடுக்கணும் சார் இது கூட அதை கூட எழுதி இருக்காங்க இல்லையா கீழே அட்டாச் பண்ணி சார் மோஸ்ட்லி ரெக்கமெண்டேஷன் வந்து ஓ சரி ஓகே இது அந்த அதிகாரி கொடுத்த இன்ஃபர்மேஷன் கேட்டிருப்பீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் கேட்டேன் அதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அவரும் கொடுத்துருக்காரு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் அப்ளை பண்ண போகிறீங்களோ இதில் வந்து பார்த்தீங்கனாக்கா டிராக்டருக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கான அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கான விவசாயம் பண்ணதுக்கான பொருட்கள் வந்து சூரிய மின் வேலி சூரிய கூடார்த்தி பண்ணை குட்டை மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் மீன் மோட்டார்கள் ஆழ்துளை கிணறுகள் சாம் எஸ்எம் இஎம் கருவிகள் அரசு மானியத்தில் கோர்தல்ஸுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க இந்த அப்ளிகேஷனை அழகாக ஃபில்லப் பண்ணி நம்ம கொடுக்கணும் அப்ளிகேஷன் லிங்க்கே நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன் இதற்கூட இணைக்கப்பட வேண்டிய முக்கியமான ஆவணங்கள் பார்த்தீங்கனாக்கா புகைப்படம் கணினி பட்டா அடங்கல் படம் ஆதார் கார்டு சிறு குறு விவசாயிக்கான டீட்டெயில் கேட்டிருக்காங்க மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அண்டு வங்கி புத்தகம் இது எட்டு ஐட்டமும் கிளியராக ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து போய் கொடுக்கணும் நம்ம ஆஃபீஸில் கொடுத்தீங்கனாக்கா அவங்க சொல்கிற பஸ் பேஸ் பண்ணி கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க டெஃபினட்டாக நம்மளும் வெயிட் பண்ணுவோம் இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் ஆன்லைனில் சரி சார் நான் டாக்டர் வாங்க முடியல சார் வேறு எப்படி சார் பண்ணலான்னு பார்த்தீங்கனாக்கா என்னால் டாக்டர் இப்போ வாங்க முடியல சார் அர்ஜென்ட்டுனால் நீங்கள் உடனடியாக வண்டி வந்து குத்தைக்கு எடுத்துக்க முடியும் அதை வாடகைக்கு எடுக்க முடியும் வாடகைக்கு எப்படி சார் எடுக்கலன்னா அவங்க ஆப்பை கொடுத்துருக்காங்க அந்த ஆப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன் உங்கள் மொபைல் நம்பர் போட்டவுடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும் அந்த ஓடிபி போட்டவுடனே எந்தெந்த ஊர் நீங்கள் எந்த ஊர் சிறு விவசாயம் குறு விவசாய பெரு விவசாயன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பெயர் தொலைபேசி எண் ஆதார் நம்பரு சர்வே நம்பரு பட்டா எண் எல்லாமே கேட்டிருக்காங்க எல்லாத்தையும் கொடுத்து டீட்டெயில் கொடுத்த உடனே சமர்ப்பிக்கவும் கொடுக்குறோங்க இந்த செயலியில் வேளாண் பொறியியல் துறையில் மானியத் திட்டங்கள் கூடுதலாக செயல்படுத்தப்பட்டுள்ளது உங்கள் கிராமத்தில் மா மானிய திட்டம் ஏதேனும் இருப்பில் தங்கள் மானியங்கள் பொதுத்துணை ஆழ்த்தி அதன் மூலம் நீங்கள் மானியத்தை பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க அது டீட்டெயிலாக தான் இருக்கு நான் இ வாடகைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன் ஃபர்ஸ்டு வாடகை நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் இயந்திரங்களை வாடகை நான் எடுக்க போகிறேன் வாடகைக்கு எடுக்கிறதுக்கான என்னென்ன ப்ரொசீஜர் விவசாய புல்டோசர் மற்றும் டிராக்டர் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் முதல் அதிகபட்சம் முப்பது முப்பது மணி நேரமாவது எடுத்தாகணும் டிராக்டர் மினி டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மணி மணி நேரமும் இருபது மணி நேரமும் அது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஒரு ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க வாடகை குத்தகை வாடகை வந்து பார்த்திங்கனாக்கா வாடகைக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அதாவது ஓட்டுறதுக்கு ஐநூறுரூவா தான் செலவாகும் மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கனாக்கா வாடகை மட்டும்தான் மற்றபடி டீசல் செலவு ட்ரைவர் டிரைவர் செலவு எதுவுமே கிடையாது டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு முப்பது எட்டு முதல் அதாவது இ முப்பத்தாறு மணி நேரத்துலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்திலேருந்து இருபத்தி நாலு நாளுக்குள்ளே அதாவது பத்து நாளுக்குள்ளே வந்து ரூபாய் கொடுத்துருக்காங்க ஐநூறுரூபா நீங்கள் விவசாயம் சார்ந்த பணிக்காக ஐநூறுரூபா சந்தா பணி கட்டுனீங்கன்னாக்கா இதில் பணி ஐநூறுரூவா கட்டினீங்கனாக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறுரூவா கட்டினா போதும் உங்கள் வீட்டு பகுதியிலே வந்து நீங்கள் கட்டிங்கு பண்ணணுமா இல்லை விவசாயத்தை கட் பண்ணணுமா விவசாய நிலத்துக்கு அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கப்புறம் விவசாய பூமி உழணும்னு நினைக்கிறேன் டிராக்டர் வேணும்ன்றவங்க எல்லா மிஷினுமே வாடகைக்கு இருக்குது அந்தந்த மாவட்ட பகுதியில் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் நான் இது காஞ்சிபுரம் மாவட்டம் செலக்ட் பண்ணதில் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு பேஸ் பண்ணி கிடைக்குது அதே போல் உங்கள் மாவட்டத்துக்கு வேணால் நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு வாடகை எடுத்துக்க முழுங்க என்ன வாடகை வேணுமோ நீங்கள் பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம் வேளாண் நியந்திரங்களுக்கான மானிய பதிவும் கொடுத்துருக்காங்க புக் பண்ண நினைக்கிறவங்க புக் பண்ணத்துக்கு ஆதார் நம்பர் அது மதியேற்றம் செய்யணும் பதிவேற்றம் செய்த ஒரு முப்பத்தாறு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்கன்றாங்க அதாவது இன்னைக்கு புக் பண்ணால் மறுநாளே வந்துடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டிராக்டர் ஓட்டணும்னு நினைக்கிறோங்க இப்போ வந்து டிராக்ட்ரு உடங்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ரூபா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்டுருபா ஓட்டுறாங்க கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கனாக்கா மினிமம் வேல்யூவில் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கனாக்கா டிராக்டர் வந்து உங்கள் பகுதியிலே ஓட்டி கொடுக்குறாங்க அதே போல் நீங்களும் டிராக்டர் வந்து புக் பண்ணிங்கன்னு நீங்களே வந்து இது மாதிரி ஆன்லைன் மூலமாக புக் பண்ணி நம்ம பயன்பெற முடியும் என்னென்ன வேணுமோன்றத அவங்களே கொடுத்துருக்காங்க அவர் கணக்கில் ஆழ்துறை ஆளுநரை கிணறு அமைக்க அறுவடை பண்ண ஏர் ஓட்ட போன்ற அனைத்து விதமான நிகழ் விவசாயத்துக்கான தேவையானதை அவர் பேஸில் ஒன் ஹவருக்கு ஐநூறுரூவா பேஸில் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைந்து கொடுக்குறாங்க மானிய விலையில் டிராக்டர் வாங்கினத்துக்கும் இதான் ப்ரொசீஜரு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் ஓகே இல்லை ஆஃப்லைன் மூலமாக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி உங்கள் மாவட்ட ஆள்களிலான இடத்துல எடுத்து போய் கொடுத்தீங்கனாக்கா டெஃபினட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் கேளுங்கள் டெஃபினட்டாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள் கூடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க தேங்க்யூ